ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இந்து மதத்தில் திருமணம் என்பது மிக முக்கியமான புனிதமான சடங்காகும். இதில் திருமண அழைப்பிதழ் கொடுப்பது கூட ஒரு ஆன்மீக செயல். திருமணத்திற்கு முன் தடைகள் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த முறையை பின்பற்றுகிறார்கள். இந்திய திருமணங்கள் மற்றும் இந்து மரபு மிகவும் சிக்கலானவை, அதே நேரத்தில் மிகவும் உண்மையானவை. ஒவ்வொரு செயலும் நீண்டகால மகிழ்ச்சி, வலிமை மற்றும் பாதுகாப்பிற்காக செய்யப்படுகிறது. திருமண அழைப்பிதழை முதலில் யாருக்கு கொடுப்பது, எப்படி கொடுப்பது போன்ற விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். திருமணத்திற்கு அழைப்பது ஒரு சடங்காக தோன்றலாம். ஆனால் அது ஒரு ஆசீர்வாதத்தை பெறும் செயல். கடவுள் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலம் தம்பதியர் மகிழ்ச்சியாக வாழலாம். திருமண அழைப்பிதழை கொடுக்கும் சரியான வரிசையை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் விநாயகர். விநாயகர் தடைகள் நீக்குபவர். அதனால் திருமண அழைப்பிதழை முதலில் அவருக்கு கொடுக்க வேண்டும். விநாயகரின் ஆசீர்வாதம் தம்பதியரின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நல்லபடியாகவும் வைத்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி. விஷ்ணுவும் லக்ஷ்மியும் செல்வத்தையும் செழிப்பையும் தருவார்கள். இதனால் அவர்கள் திருமணத்திற்கு அழைக்க வேண்டும். அவர்களின் ஆசீர்வாதத்தால் தம்பதியர் நிலையான மற்றும் வளமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று நம்புகிறார்கள். மூன்றாவதாக அனுமன். அனுமன் தைரியத்தையும் பக்தியையும் தருவார். இதனால் அவரை திருமணத்திற்கு அழைக்க வேண்டும். அனுமனின் ஆசீர்வாதத்தால் தம்பதியர் தைரியமாக இருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். குலதெய்வம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதெய்வம் இருக்கும். அவர்களை வணங்குவது குடும்பத்தில் பாரம்பரியத்தை காக்கும் ஒரு வழியாகும். குலதெய்வம் வணங்குவதன் மூலம் அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். முன்னோர்களை வணங்குவது இந்து கலாச்சாரத்தில் முக்கியமானது. தம்பதியர் ஒவ்வொருவரும் குடும்பத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு அரச மரத்தின் கீழ் அழைப்பிதழை வைப்பதன் மூலம் முன்னோர்களை வணங்கலாம். தாய் மாமா. இந்திய மரபுகளில் மாமா திருமணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார். மற்ற உறவுகளை விட அவருக்கு முக்கியத்துவம் அளித்து சிறப்பு திருமண அழைப்பிதழ் கொடுக்கப்படுகிறது. மாமாவுக்கு அழைப்பிதழ் கொடுப்பது குடும்பத்தில் அவரின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. திருமணத்திற்கு மக்களை அழைப்பது ஒரு வேலையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அது அதற்கும் மேலானது.
அது கடவுளிடம் இருந்து பெரியவர்களிடமிருந்தும் ஆசீர்வாதங்கள் பெறும் ஒரு செயல். தெய்வ சக்திகள், முன்னோர்கள் மற்றும் குடும்ப பெரியவர்கள் தம்பதியரை ஆசீர்வதிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.